கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
போரிலேயே ஈடுபடாத அவன் எந்த பகை அழித்தான்? பகை அழித்தவன் பேர் வச்சான் வசிட்டேன். அப்ப பொய்யா அது? அவன் உண்மையில் எந்த பகையாவது அழித்தானா? அவன் பகை அழித்தவன். எந்த பகையை? வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சத்ருக்னங்கிற பேருக்கு என்ன விளக்கம் அளிக்கப்படுகிறதுன்னு போய் தேடினேன். மத நம்பிக்கை கொண்டவர்கள் அவங்க சொல்றாங்க பாருங்க, ராமன் பிறக்கிறார். ராமனுக்கு தம்பி பிறந்த உடனே தம்பியினுடைய ரெண்டு தம்பிங்க பிறக்கிறாங்க, ட்வின்ஸ் அவங்க. ராமனுக்கு கீழே 3 பேர், அதுல ஒரு தாய்க்கு சுமித்திரைக்கு ட்வின்ஸ் பிறந்தாங்க. அந்த ட்வின்ஸ்ல சத்ருக்னனும் லக்ஷ்மணனும். லக்ஷ்மணன் வந்து ராமன் கூடவே இருப்பார். இந்த சத்ருக்னன் இருக்கார் இல்லையா, அவர் பரதன் கூடவே இருப்பார். அவருடைய நோக்கம் பரதனோட இருக்கிறது. அவருடைய இலக்கு, வாழ்க்கையின் இலக்கு எப்படி லக்ஷ்மணனுக்கு ராமனோடையே இருந்துட்டு செத்து போயிடணுமோ அப்படி சத்ருக்னனுடைய இலக்கு பரதனோடையே இருந்து அழிஞ்சிட்டு போயிடணும், அவ்வளவுதான். பரதன் எங்க போறானோ அங்க போகணும், இது அவன் இலக்கு. இப்போ உனக்கு 10th எழுதணும், 11th எழுதணும், 12th எழுதணும், ஒரு UPSC exam எழுதணும், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், IPS ஆகணும், IAS ஆகணும், IFS ஆகணும், IRSக்கு போகணும், இல்லை பெரிய தொழிலதிபர் ஆகணும், இந்த மாதிரி ஸ்கூல் கட்டணும், ஏதோ ஒரு இலக்கு இருக்கு. சத்ருக்னனுக்கு இலக்கு பரதன். அவன் பகை அழித்தான். பகை என்பது எது? நான் சொல்றது ரொம்ப டெப்தான விஷயம்னு சொல்லிட்டேன். நீ ரொம்ப டெப்தா இதை கேட்கலன்னா உனக்கு புரியாது, கவனம் சிதறினால் புரியாது. அவன் தன்னுடைய இலக்கை அடைய முடியாமல் அவனை தடுக்கக்கூடிய ஒரே விஷயம் ராமன். அப்படி என்ன ராமன் செய்வான்? ராமன்னால பேரழகனா, சௌந்தரியத்தோடு சௌந்தரியமா, ராம சௌந்தரியம்னே வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சொல்லுவாங்க. பேரழகன். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிஜோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். அவ்வளவு அழகா அவன் ராமன். அவனை பார்த்தாலே அந்த சௌந்தரியத்திற்கு முன்னால தன்னை அப்படியே ஒப்படைச்சிருவாங்களா எல்லாரும்.
இப்போ சத்ருக்னனுக்கு எது இலக்கு? பரதன். பரதனை விட்டுட்டு ராமன் பக்கத்துல வரத்துக்கு எவ்வளவு செகண்ட் ஆகும்? அவன் அழகுல, அவன் கடவுள், அப்படி வந்துடலாம்ல. தன் இலக்குக்கு எதிராக வருகின்ற ராம சௌந்தரியம் என்கின்ற பகையை அழித்ததனால் அவன் சத்ருக்னன் என்று அழைக்கப்பட்டான். ராம சௌந்தரத்தையே அவன் எதிர்த்தவன், அவன் கடந்தவன். தன் இலக்கை அடைய முடியாமல் எது தடுத்தாலும் அதை தடுத்து அந்த பகை அழித்து என் குழந்தைகளை இலக்கை போய் சத்ருக்னனை போய் பற்றி கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும், அம்மாவனுடைய உடல்நிலையாக இருக்கலாம், அப்பாவனுடைய வருமான குறைவாக இருக்கலாம், அப்பா அம்மா சண்டையாக இருக்கலாம், அல்லது இந்த வயதிலே வரக்கூடாத ஏதேனும் இனக்கவர்ச்சியாக இருக்கலாம். வந்துருது, அது இந்த வயசுலயே வந்துருது. அதெல்லாம் சொல்லாத மாதிரி தான் பிள்ளைகளும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இருக்கிறோம். சொல்லிடணும் பிள்ளைகளுக்கு, இந்த வயதுல மனசுல அந்த மாதிரி ஏதாவது உணர்வு வந்ததுன்னா மெடிக்கலா you are ஃபிட்டுன்னு அர்த்தம். ஆனால் சோசியலா எந்த டிசிஷனும் எடுக்காத, இதுவும் கடந்து போகும். எந்த உணர்வுலையும் சிக்கிக்கொள்ளாத. இப்படி யாரும் உனக்கு சொல்லித்தர மாட்டார்கள். தாயாக நின்று நான் சொல்லித் தருகிறேன். எங்கேயும் போய் எந்த உணர்வுகளுக்கூடாகும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், don't make decision in this age. ஒரு 10 வருஷம் பொறுத்துக்கோ, ஒன்று வரும், கண்டிப்பாக வரும். வந்தால் போவாது. வரவே கூடாதுன்னா இந்த மாதிரி ஃபாதர் ஆயிடணும், இல்லைன்னா வந்துடும். வந்தால் போவாது, வாழ்க்கை முழுக்க இருக்கும், சாகிற வரைக்கும் கூட இருக்கும். இப்போ ப்ரூவ் பண்ணட்டுமா? என்ன பிரகாசம் அண்ணா? கூடவே தான் இருக்கும், போனாலும் போவாது. ஏன் அப்படின்னு கேட்பாங்க, ஒன்றுக்கு ஒன்று கேட்டுக்கும். நான் என்ன சொல்கிறேன், இன்னும் 10-15 வருஷத்துக்குள்ளே ஒன்று நடக்க தானே போகுது. அதை தேடி இப்போ எதுக்கு வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுற? இந்த வயது எதற்கானது? படிப்பதற்கானது. புகழ், வாய்ப்பு, பொருளாதாரம், ஆரோக்கியம், கல்வி, உயர்வு, பயணம், பதவி, எல்லாவற்றையும் பெறுகின்ற புகழ், செல்வாக்கு, இதையெல்லாம் பெறுவதற்கு என் குழந்தையை இந்த வயதை பயன்படுத்தி, இந்த தேர்வை பயன்படுத்து. தேவையற்ற உணர்வுகளிலே உன்னை செலுத்திக் கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவன் உனக்கு காவலாளிகளை நிறுத்துவானாக.
பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய மிக சிறிய தவறுகள் தான் இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தாலும் நம் கையை விட்டது போறதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒரு சிறிய தெளிவற்ற தன்மைதான். ஒரு சிறிய தெளிவுதான். அந்த சிறிய தெளிவை எப்படி பேண வேண்டும்னு சொல்லிட்டு நான் கொஸ்டின் ஆன்சருக்கு மட்டும் ஒரு 10 நிமிஷம் கொடுக்குறேன். உனக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா கேளு. எந்த கேள்வினாலும் கேளு. எனக்கு ஜெயிக்கிறது ரொம்ப பிடிக்கும். சில பேர் நடுவராக உட்காந்துட்டு சொல்லுவாங்க, நான் நடுவராக நிறைய போவேன் பேச்சு போட்டில், நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த வாட்டி தோத்துட்டீங்க, நெக்ஸ்ட் டைம் பெட்டர்ல நெக்ஸ்ட். ஏன் தோத்த, எப்படி தோக்கலாம் நீ யோசி, எங்கே தப்பு பண்ணன்னு யோசி, அந்த தப்பை சரி பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு முடி. ஜெயிச்சுட்டு தான் வரணும். அதாவது முயற்சித்தேன் கிடைக்கவில்லை, கிடைக்கும் வரை முயற்சித்தாயா? பெற்றோர்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் வேலை கொடுங்க இதுங்களுக்கு. வீட்டில் ஒரு வேலை செய்யறதில்ல, வெயிட்டை தூக்க விடுங்க. முதல்ல ஒரு 5 கிலோ கையில் கொடுத்து 2 மாடி எடுத்துட்டு வர சொல்லுங்க. அப்படியே எடுத்துட்டு வந்துட்டாலும் சொல்லவா, பிள்ளைகள் வெயிட்டை தூக்கி பழக்குனா பெற்றோர்கள் கையில் வெயிட் இருந்துச்சுன்னா அதுங்க தன் கையில் வாங்கிக்கும். எந்த குழந்தை பெற்றோர் கையிலேருந்து தான் கைக்கு வெயிட்டை வாங்கிக்குதோ அந்த குழந்தை பெற்றோர்களை முதிர முதிர பார்த்து கொள்ளும். எந்த குழந்தை கையில் வெயிட்டு தூக்கிடக்கூடாதுன்னு சொல்லி சோத்து முட்டை கூட நீங்கள் கொண்டு வந்து ஸ்கூலுக்குள்ளே கொடுக்குறீங்களோ, நீங்கள் சாகிற வரைக்கும் அதுங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இன்னொரு ஒரு மந்திர சொல் சொல்லித்தரவா? நீங்கள்லாம் காதை மூடுங்க. மந்திர சொல் சொல்லித்தரவா? இங்கே பாருறா, இங்கே பாருமா, என்னையும் என் புருஷனையும் பார்த்துக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நீ படி, நல்லா வா, நல்லா வேலைக்கு போயிட்டு பொழப்ப பார்த்துக்கிட்டு போ, அது போதும் அப்படின்னு சொல்கிறீங்களா? அந்த மாதிரி பெற்றோர்களா இன்னிலேருந்து டைலாகாக மாற்றுங்க. ஏன்னா இதுங்கெல்லாம் அப்படி தான் இருக்குதுங்க. இன்னிலேருந்து என்ன டைலாக் மாற்றணும் தெரியுமா? இங்கே பாரு, நானும் என் மனைவியும் அனுபவிக்க வேண்டிய எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம உனக்காகவே வாழ்ந்து இந்த இளமையை உனக்காகவே துறந்திருக்கிறோம், உனக்காகவே உழைத்து உனக்கு ஃபீஸ் கட்டுறதுலேயே எங்கள் பாடு போகுது. நீ நல்லபடியாக வாழ்ந்து வளர்ந்து என்னையும் என் கணவனையும் என்னையும் என் மனைவியையும் பிள்ளைகளையும் கட்டுக்கோப்பாக பார்த்து இந்த குடும்ப தலைமையை வருங்காலத்தில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லி அந்த குழந்தைகளை வளருங்க. அந்த பாண்டேஜ் இருக்கட்டும், அந்த பாண்டேஜ் இருக்கட்டும். இல்லை இன்னைக்கு அந்த பாண்டேஜ் இல்லை, எல்லாம் தனி சுயம் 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 சுயமாயிடுச்சு எல்லாம். எங்க அம்மா கண்ணில் கண்ணீர் வந்துச்சுன்னா இது எதுக்கு அழுகுதுன்னே தெரியாத நான் அழுவேன் இந்த வயசுலயும். நான் கண்ணில் கண்ணீர் வந்துச்சுன்னா என் பையன் வந்து கேட்குறான், what happen to you, என்னாச்சு? நான் எங்கே கவலைப்படுறேன் தெரியுமா? எனக்காவது என்னாச்சுன்னு கேட்குறான். அவன் புள்ள அவனை என்னன்னு கேட்கும்.
வாழ்க்கை வந்து அப்படியே டைலூட் ஆயிட்டே போகுது. புடிச்சு வைங்க. உங்களுக்காக ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் உட்காந்துறேன். 3 minutes, 10 minutes உங்களுக்கானது. 11:30க்கு I leave the hall. இயற்கையை முடிவு செய்துப்பா. நான் ஒருத்தனை சொல்ல போறேன், நீ அவனா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் விரும்புறேன். ஆனால் அவனாகத்தான் இருக்கிறோம், நீயும் நானும் அவனாகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவனாக இருக்கக்கூடாது என்பதற்காக நான் எப்படி இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியல, அதனால தானே அப்படி இருக்கிறேன். தெரிஞ்சதுன்னா அப்படி இருக்க மாட்டேனே. யாராவது ஏதாவது சொன்னாலும் கோபம் தானே வருது, சட்டுன்னு முடிவு பண்றேனே. எந்த அவமானங்களை விட சிறந்தது வாழ்க்கை குழந்தைகளை.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.